கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 10ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளின் ஆசீரை பெற்று நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றுதான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதற்காகவே கடவுளின் பாதத்திலே நாம் அமர்ந்து ஜெபிக்கிறோம், நன்மையானவைகளை செய்ய முயற்சிக்கிறோம். அதே போல இந்த நாளிலும் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கை பாருங்கள். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன் என்று. அப்படியானால் நாம் பிறருக்கு நன்மைகளை செய்யும் பொழுது மாத்திரமே அவர்கள் நமக்கு நன்றி சொல்லுவார்கள், நமக்கு ஆசி கூறுவார்கள். அப்படியான கிறிஸ்துவுக்கு பாத்திரமாக, கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நாம் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இந்த வாக்கின் வழியாக கடவுள் இன்று நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழும் பொழுது நாம் பிறருக்கு நன்மைகளை மாத்திரமே செய்வதற்கு சிந்திப்போம், முயற்சிப்போம். அப்படியான நன்மைகளை, உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது அவர்களுடைய ஆசியை, அவர்களுடைய நன்றியை நாம் பெறும் பொழுது கடவுள் நிச்சயமாகவே நமக்கு நிறைவான ஆசீரை நமக்கும் அவர்களுக்கும் இணைந்து கொடுப்பார். ஆகவே இந்த மனநிலையோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு சாட்சியாக நாம் வாழ நாம் முயற்சிப்போம். நன்மைகளை மாத்திரமே செய்வதற்கு நாம் ஓடும் பொழுது அதற்குரிய பலனை நாம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கொடுத்து கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உமக்கு சாட்சிகளாக வாழ அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. நாங்கள் நன்மைகளை மாத்திரமே பலருக்கும் நாங்கள் செய்து அனைவருடைய ஆசீரையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உமது கரங்களிலிருந்து அவர்களும் ஆசியை பெற்றுக்கொள்ள நாங்கள் உதவியாக இருக்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான ஆலோசனை இறைவாக்கு நம்மை நிச்சயமாகவே ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நன்மையை பிறருக்கு கொடுக்கும் பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். எல்லோரும் சந்தோஷமாக இருப்பதற்கு, ஆசியை பெற்றுக்கொள்வதற்கு நாம் கருவியாக இருப்போம். ஆமேன். God bless you.